வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இன்னைக்கு நம்ம வந்து மத்தியான சாப்பாடு மத்தியான டயத்தில் கரெக்டாக சாப்பிட போகிறோம் மக்களே. எப்போவுமே மத்தியான சாப்பாடு 7 மணிக்கு தான் சாப்பிடுவோம். இன்னைக்கு தான் மத்தியான சாப்பாடு மத்தியானத்தில் சாப்பிட போகிறோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அப்படியே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
இன்னைக்கு சட்டில் குழம்பு இருக்கும்டா.
மீனை மட்டும் வைங்க மச்சான், மீன் மட்டும். அந்த மரம், இந்த மரம், அந்த மரம், இந்த மரம், இந்த மரம்.
சோறு ஆக்குன ஆள் அப்படி.
கிளம்பு கிளம்பு. சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். சாப்பாடுக்கு அப்புறம் தான் எல்லாமே.
ஆமா மனச்சாமா வேட்ரு.
ஏய்.
சொர்க்கமே என்றாலும்.
ஏய் ஏய் ஏய், ஏதுடா தனியாக ஏன்டா மாப்பிள்ளை எதை அடி வாங்கியிருக்கா? சோத்தால அடி வாங்க. தனியாக தனியாக விடாம.
பழைய ஃபுல்லாக வச்சு தீத்தாத்துல இன்னைக்கு அடிச்சு.
ஆமா.
தம்பி, அண்ணனுக்கு தம்பி தா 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 வால் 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 ஆ ஆ அந்த வாழை மட்டும் எடுத்து வச்சு அப்படியே அதுலயே அதுலயே. டேய், இந்த அதில் எடுத்து வைடாங்க. பாத்தியாடா? டேய், போடா போடா தோடா எட்ரா சோத்த.
வாய் தலையில அடிக்கி.
ஓ அம்மா, எச்சி ஊருடா மாப்ள மாப்ள ஊருடா மாப்ள. ஒரு வெள்ளத்தோட இல்லாம போச்சு. பெருசா 2 கிலோ வெள்ளத்தோட இருந்தா
ஊரா இருக்கும்ல.
ஏய், ஊர் யாரு வேண்டா? ஊரா இருக்கா? ஊரா இருந்தா ஒரு ஊராள் வழியா இது வந்து ஊரா தொட்டு சமையா இருக்கு.
கண்ணை பாருங்க மக்களே, கண்ணை பாருங்க.
அப்பல ஐயா ஊருடா மீன். ஏய், என்ன மீன் வெட்டினீங்க?
கருமரல் கருமுரல் முரல் முரல்.
ஊருகா யார் யாருக்கு வேணும்? மாமியா ஊருகா?
பட்ட ஊறுகாயா பேர மாத்தாதீங்க.
ஏதோ ஒரு ஊரு.
ஏ ஸ்பெஷலான ஊறுகாயா இல்லையா?
பாண்டியன் ஊருகா.
மாப்பிள்ளை உனக்கு ஊறுகா.
பாண்டியன் பாண்டியன் ஊரு கம்பெனி பேர் பாண்டியன்.
பாண்டியன் நல்லா தான் இருக்கும்.
முன்னாடி
ஆ.
பிளாஸ்டிக்ல இருக்கு.
நாங்க ஒரு ஒரு கம்பெனிக்கு
வீடியோ போடுறோம்.
இங்க பார்த்து சொல்லு.
கம்பெனி சார்பா எங்களுக்கு
டேய்.
கம்பெனி சார்பா எதுவும் சப்போர்ட் இல்ல. பாண்டியன் கம்பெனியா?
ஐடி நம்பர் சொல்லு.
அதையே மசாலா மறைச்சாங்க.
சக்திமுருகன் 761 ஃபாலோ பண்ணுங்க.
அன்னைக்கு வீடியோ.
வீடியோ பார்த்து ஃபாலோ பண்றாலே கமெண்ட்ல சிவப்பு கலர் ஹார்ட் போடுங்க. சொர்க்கமே.
இந்த கம்பெனியை மறைச்சாங்க.
எத்தனை தொட்டு இருந்தா ஊராக்கிடா மச்சான்.
எலுமிச்சம்பழம் ஊறு வருதானா?
சிங்கஸ்தப்பா பொட்டா வச்சிருக்கிய.
அவரை பாரு இருக்கு.
பொட்டு வச்சு பூவு வச்சு பாட்டு தெரியாது.
பெரிய பெரிய தாதாக்கள் நம்ம சமைச்சிட்டு இருக்கோம்.
ஏய் ஆமா, இது பெரிய தாதா சமைச்சது நான் சொல்லணும் வீடியோல.
என்ன அழகு.
மீன் வீடா டேய்.
அந்த குழம்பு ஊத்துங்க.
என்னை திட்டம் போட்டு
போல, குழம்பு எதுக்கு ஊத்திருக்க?
குழம்பு அங்கே ஊற்ற சொன்னாரு.
கரெக்டான டயத்துக்கு தம்பி நீ சோறு ஊத்துறான். இது நம்ம கடல் மேல வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் கணங்களா இருக்கு. எப்பவுமே கடல்ல வந்து மத்தியானம் சாப்பாடு கிடையாது. ஏன்னா காலை சாப்பாடு வந்து நம்ம 11 மணிக்கு சாப்பிடுவோமா? நைட்டு சாப்பிடு, மத்தியானம் சாப்பாடு காலை சாயந்தரம் 7 மணிக்கு சாப்பிடுவோம். ஆ. டப்பு கொடுத்து டப்பு கொடுத்து அதே லெவலில் ஓப்பன் கொடுத்து வச்சுட்டான்.
நான் குழம்பு வச்சுக்கவா?
என்னடா?
இங்க பாருங்க மக்களே, இது ஊறுகாய். இங்க பாருங்க, இதை நான் கீழே தட்டி விட்டேன்னு எதுக்கு அக்கா ஒரு சண்டைக்கு விட்டு வெட்டு குத்து வர்றாப்புல. இது என் மனசாட்சி யாராவது பார்த்து சொல்லுங்க, இதை நீங்க என்ன சொல்லுங்க.
இந்தாங்க, இந்தா ஊரா ஊரா.
இந்த ஊரு இந்தாங்க, அதுக்கு தான் முழு ஊறுகாய் பிடிங்க. நீங்க வெறும் பேப்பர் தான் கொடுத்தீங்க. இந்தாங்க உங்களுக்கு முழு ஊறுகாய் பிடிங்க.
அந்த முழு ஊறுகாவே இன்னும் தின்னு முடிக்கல, அங்க தட்டுள்ள இருக்கு ஊறுகாய்.
போன தடவை குத்து வாங்கினால கொஞ்சம் பயம் இருக்கு நெஞ்சில.
அருமல் ஒன்று தானே இருக்குண்ணே.
ஏ மருமக வைப்பா.
இந்த ஒன்றா இருக்கு, ஒன்றா இருக்கு. மருமகள் வச்சாச்சு. மருமகள். ஓ.
அருமுறை விடக்கடிக்க திங்க மாட்டேன்னு சொன்னாமா.
ம்.
என்னது?
அதை எடுத்து நீ வாயில வச்சதுமே சட்டியை உன் தலையில கவுத்திருவோம்.
வா, வேற ஓலியா போ போ, விடு விடு. ஏதோ
ஏதாவது மனசங்கடப்படுகிற போறாப்புல சொல்லிட்டு போடா.
உங்களுக்காக.
ஏதோ வந்து இவன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான்.
மக்களே,
ரொம்ப நாள் இல்லைண்ணே.
இவர் செய்யற வேலைய எங்க அண்ணன் செஞ்சிருவாப்ல.
கடையில ஒரு முட்டை பப்ஸ் ஒரு டீ வாங்கிட்டு வர சொன்னாப்ல.
கையா எல்லாம் கெடுத்துருக்கும். இவர் செய்யற வேலைய எங்க அண்ணன் செஞ்சிருவாப்ல. ஆனா எங்க அண்ணன் செய்யற வேலையை அவன் செய்ய முடியாது. சிபிஎஸ்ல நம்பர் பாயிண்ட் பார்த்து சொல்லணும். செட்டில் பல பேர் பேசுவாங்க.
ம்.
அதை கனெக்ட் பண்ணி இத்தனை நம்பருக்கு போகணும், இதுக்கு போகணும், அதை கண்டுபிடிச்சி சொல்லணும்.
ம்.
ஒன்றுமே தெரியாது. அது வாய் பேசுது என்ன செய்ய? நாங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஒத்துக்கிறோம். இந்தா உட்காந்துருக்கோம்.
தெரியும் சொன்னீங்களா, இப்போ தெரியாதுன்னு சொன்னீங்களா?
எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன். அதனால தான் சத்தம் கட்டாமல் உட்காந்துருக்கேன்.
சரி.
எதுவுமே தெரியாமல் ஒரே இலக்கத்தில் உட்காந்துருக்காருன்னா அந்த ஒரே இலக்கத்தில் உட்காந்து அவனை ஒரு நாளைக்கு பார்க்க சொல்லி பார்ப்போம்.
என் மாதிரி அண்ணனுக்கு ஒண்ணும் தெரியாதாக்கும். என் மாதிரி அண்ணனுக்கு ஒண்ணும் தெரியாது. ஒண்ணும் தெரியாமையா உங்க மாதிரி தங்கச்சியை கல்யாணம் பண்ணார்?
என்னடா என்னடா
கல்யாணம் பண்ணிட்டா
ஆமா, ஒண்ணும் தெரியாமையா?
கல்யாணம் பண்றது
தம்பி, நல்ல பாயிண்ட் கேட்டு, நல்ல பாயிண்ட் எடுத்து பதில் சொல்லுவோம்.
என்னண்ணே ஒண்ணும் தெரியாமையா?
அது சரிதான்.
நான் பதில் சொல்லுவேன்.
ஒன்றும் தெரியாதவன்னா எல்லாத்துலேயும் வேண்டாம்.
எனக்காண்டி எங்க அண்ணன் பேசுவாப். எனக்காண்டி எங்க அண்ணன் பேசுவாப்.
என்ன இவ்வளவு வீரமா பேசுறவன் எல்லாம்
யாரு
அங்க அங்க அங்கிட்டு
தெரிஞ்சவன் தான் பேசணும்.
ஒன்னும் தெரியாதனால தங்கச்சி கட்டி கொடுத்துருக்கோம். தெரிஞ்சிருந்தா தான் கட்டி கொடுத்துருக்க மாட்டோம்ல.
ம்.
இது மச்சனை கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி
கட்டி கொடுத்தாங்க. ஏன்பா பாவம் போட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
அதானே கெட்டியா கொடுத்தோம்.
ம்.
தூக்கிட்டு போயிட்டானப்பா பார்சல் பண்ணி.
அதுல இருந்து தெரியாதவன் எவ்வளவு திறமைசாலின்னு
எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன்னு.
யாராவது தடுக்க முடிஞ்சாங்க அண்ணனை?
வெக்கமா இல்லடா.
என்ன
எப்படி வைக்க அது
என்ன வெக்கம் இதுல?
வெக்கமா இல்லடா.
ஒரு தில்லு.
என்ன வெக்கம்?
இதுல என்ன வெக்கம்?
அதெல்லாம் மனசுல ஒரு தில்லு, ஒரு தைரியம், ஒரு பல இது சந்திக்கிற ஒரு தைரியம் தான் அதை செய்ய முடியும்.
ஏய் எத்தனை
அது ஒண்ணும்
செய்ய முடியும்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சதுனா அவனுக்கு முன்னாடி செஞ்சதுனா
ஐயை அப்படி சொல்லக்கூடாதுல.
ஐய.
எந்த ஒரு
அவங்க ஊருக்குள்ளேயே பூந்து போனேன்.
ஏ அவங்க ஊருக்குள்ளே பூந்து போனீங்கன்னா நிச்சயம் பண்ண பொண்ணு அக்காவை தூக்கிட்டு போனீங்கன்னா
ஏய் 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 ஏய், இப்ப பேசுவோம், இப்ப உண்மையா பேசுவோம்.
அறிவு விட்டு
ஏய் அவ ஊருக்குள்ளே போந்து செஞ்சுட்டு போனாப்லையா?
உண்மையா சொல்லணும்.
ஆனா அவர் எங்க போய் இருந்தார் மக்களை? கேட்கணும் கேட்கணும்.
எங்க போயிருந்தீங்க?
அவ ஊருக்குள்ள இருந்தாப்லையா?
உங்க ஊருக்குள்ள இருந்தீங்களா?
தலை காட்ட முடியல, எங்க கிடந்தாருன்னே தெரியாம கிடந்துட்டு இருந்தாரு.
என் மாதிரி அண்ணன் எங்க ஊருக்குள்ளேயே தான் இருந்தாப்புல.
யாரு
ஆத்திரம் அடிச்சேன். ஆளை பாரு, 1 கிலோமீட்டர் தான் மொத்தமே.
சொல்லு? ஒரு கிலோமீட்டர் இல்ல.
எங்க
நீங்களா 1 கிலோமீட்டர்.
மாப்பிள்ளை கொஞ்ச நாள கண்ணுலயே பாக்கலையா மக்களை?
அம்மா வந்து பக்கத்துல ஆவி ஓட்டணும். இவன்ட்ட இருக்கான்னு கேளுங்க.
ஹாய் பட்
ஐயா ஐயா, ஆனா நாங்க மாப்பிள்ளைய கொஞ்ச காலம் நாங்க பார்க்கவே இல்லையா?
அங்கதான் கொண்டு இருந்தது. அந்த நைட் அங்க போய் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் அங்க இருந்து கிளம்புனேன்.
ஒரு நைட்டு தானே.
ஏய், நம்ம பக்கத்து வீட்டுல வச்சிருந்தோம். பக்கத்து வீட்டுல வச்சிருந்தோம்.
எய்த்த எய்த்த வீட்டுல வச்சிருந்தாப்ல முடியுமா?
அங்க தூக்கி இங்க தூக்கி வச்சிருந்தோம் பக்கத்து வீட்டுல.
முடியுமா?
முடியுமா?
என்னைய மாதிரி
அவங்க சித்தப்பா வீடு, நான் வச்சிருந்த வீடும் பக்கம் தானே, சொந்த சித்தப்பா வீடு.
ஐயோ ஐயோ.
பக்கத்து வீட்டுல புடுங்கினாங்களா? வந்து கேட்டு பாருங்க எங்க வரலாறு.
ஆளு சின்ன மாப்பிள்ளைய காணும்னு கொஞ்ச நாளுக்கு கேக்குறேன். நான் வந்து சம்பவம் தெரியாது உங்களுக்கு.
எத்தனை நாள் கழிச்சு வெளியே நடமாடினாருன்னு கேளு.
சம்பவம் தெரியாதா?
ஊருக்குள்ள எத்தனை நாள் கழிச்சு நடமாடினாரு கேளு.
டேய்,
தாய் மாமனாரு பயந்தாளி பேர ஓடி ஓடி ஒளிகிறியடான்னு. என்ன யார ஒளியிறன்னு கேட்கணும். ஒரே கையில என் முன்னாடியே பிடிச்சிட்டு நான் போனேன் நேர கோயிலுக்கு. 10 பேர் உட்கார்ந்துருந்தாங்க. பத்திரத்துல கையெழுத்து போட்டு போக சொன்னாங்க. அப்படிலாம் போட முடியாது. வருவேன், ஒரு மாசம் சென்று வருவேன். அது வரைக்கும் பொறுக்க முடியுமா? இல்ல பொறுக்க முடியாது. நீ கையெழுத்து போட்டு போ. கையெழுத்துலாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். ஆள் கூட்டு வந்தாங்க.
எதுவும்
அவர் வாயாலே ஒரு சில நேரம் சொல்லியிருக்காப்ல, மூஞ்சியெல்லாம் சுத்தி தான் மாப்பிள்ள வச்சிருந்தா கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியும் அப்படின்னு.
மீன் வெட்டும் போது
அவர் வாயாலே சொல்லியிருக்காப்ல யாரும் பாத்திர கூடாதுன்னு. அப்ப அது பயன்தானே?
ஆமாடா, சொல்லிட்டு தான் வந்தேன். ஊருக்குள்ள போய் சொல்லிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் கிளம்பி போனேன். காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் பிரிக்கிறதுக்கு நினைச்சாங்க. எந்த நிதிலனாலும் ஒரு ஆளா இருக்கிறவனா 10 பேர் வந்து சாய்க்க முடியும்.
சாய்க்க முடியாத அளவுக்கு அண்ணன் இருந்தா சொல்றா.
அப்ப நான் மறைஞ்சு போன
ஒரு ஆள் இருந்தாப்ல.
ஏய், மண்டை விளங்காம பேசக்கூடாது. எதுக்கு மூடி இருந்தேன்? எனக்கு புறமா வந்து இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி என்ன செய்ய முடியாதுன்னு என்னடா இருக்கு? மண்டையில மூளை வேணும் யோசிக்கிறதுக்கு.
ஆத்தாடி.
ஆத்தாடி.
அதுக்கப்புறம் ஏன் பிரிக்க ட்ரை பண்ணல? அவ்வளவுக்கு பகையானவங்க அப்ப ஏன் பிரிக்க ட்ரை பண்ணல சொல்லுமியா?
காரணம் என் அண்ணன் தம்பி என் சித்தப்பனோட நான் இல்லை, அதனாலதான்.
கூட்டிட்டு வந்ததுல நீ திறமையா அவன் தம்பி தான் மேடம். இதுதான் டாபிக். சரியா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்றான் தம்பி. நீ என்ன சாதனை பண்ணிருக்கியா? உன் தம்பி என்ன சாதனை பண்ணிருக்கா?
நீங்க அடி வாங்கிருக்கீங்களா, அடி கொடுத்துருக்கீங்களா நீங்க?
நம்ம எவன்டே அடி வாங்கன்னு இல்லப்பா.
ஏ சத்தி, ஆனா இதுல என்ன தெரியுமா, இவங்க ரெண்டு பேருக்குமே குரு வள்ள தொட்டி இறங்கிட்டாப்ல.
என்ன என்ன? யா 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 யா
இது ரெண்டு பேரும் குரு வள்ளத்துட்டு இறங்கிட்டா. அவன் தான் மேஸ்திரியே, அவர் தான் இந்த இதுக்கு தலைவர், சங்க தலைவர்.
ஒன்னே சாதாரணமா முடிஞ்சிருச்சு. எனக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா?
நல்லவனை நம்பி எங்க என்னன்னு விடுவாங்க, திறமையானவனை நம்பி எங்க என்னன்னு விடுவாங்க.
யா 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 யா
சும்மா இல்ல, பொண்ணு வீட்டுல விடுறாங்கன்னா சும்மா விடுவாங்க.
yeah yeah yes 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 yes
திறமை வேணும் அதுக்கு. இவன் நல்லா காப்பாத்திடுவான், சரி அவ்வளவுதான் போனா போயிட்டு போயிரு. திறமையான ஆளுக்கு மட்டும் தான் விடுவாங்க, சும்மா விடுவாங்க.
yeah yeah yeah.
தம்பி, 7 வருஷமா வாழ்ந்துக்கு இருக்கா. இன்ன வரைக்கும் 8 லட்சம் ரூபா கடனோட இருந்து கஷ்டப்பட்டுக்கு இருக்கா. காரணம் என்ன? போக கேட்கணும். இந்நேரம் போயிருப்பா எவ்வளோட்டு போடா மயிரேன்னு சொல்லிட்டு. இன்னும் 8 வருஷம் காலமா கடனை வச்சு வாழ்ந்துக்கு இருக்கேன்னா காரணம் என்ன? திறமை. என்னை காட்டி என் புருஷன் என்னைய நல்லா வச்சிருவான்னு நம்பிக்கையோட வாழ்ந்துக்கு இருக்காடா.
ஏய், அது உம்மர் பொண்டாட்டி வச்ச நம்பிக்கை.
போடா.
அவன் வீட்டு மேல வீட்டுல வைக்கல அந்த நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமா?
யார் வீட்டுல?
அவன் வீட்டுல.
அவனு வீட்டுல.
அப்ப நீ மாதிரி தான் சொன்னீ.
அவங்க வீட்டுல யார் பிரச்சனை பண்ணது?
என் வீட்டுல தான் பிரச்சனை பண்ணாங்க.
என் வீட்டுல வந்து மோதினது காரணம் என் பொண்டாட்டியோட சேரக்கூடாதுன்னு.
அட கேடாயிமா. சட்டப்படி பார்த்தா பொண்ணு வீட்டுல தான் மோதணும்.
மாத்திருக்கு, அதனால இது முடிச்சுக்கிறோம்.
Okay okay.
Equal வராது, செட் ஆகாது.
சரி, ரெண்டு பேரும் கெட்டிக்காரங்க தான், விடுங்க.
நம்ம வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து இப்படி சுவாரஸ்யமான கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். இதுல இருந்து விடைபெறுவது உங்கள் கடல் தாய் மகன். அடுத்தடுத்து இதே மாதிரியா நல்ல ஸ்டோரியில சந்திப்போம். தசம்
தசம் தசம் தம்கடி தசம்.
தசம் தசம்
தம்கடி தசம்.
ஓகே, சந்திப்போம்.
மீண்டும் நன்றி, வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.